ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இது நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்னஸும் இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலுமே நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செய்முறைக்கு போயிடலாம். இது நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு உள்ளது மெஷர்மெண்ட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இப்போ கொஞ்சம் அளவு கூட செய்கிறேங்க. நான் ஒரு 4லேருந்து 5 நபர்கள் சாப்பிட்ற மாதிரி செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப் எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு அரை கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி ஊற்றி வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ, நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கருப்பட்டி தாங்க எடுத்திருக்கேன். அது இன்னுமே உங்களுக்கு நல்லது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது, அதனால் நான் கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கப்பு தேங்காய் துருவல் அதையும் நல்லா போட்டுட்டு நீங்கள் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு 2 சிட்டிகை ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கைகள் நல்லா பெசரிடுங்க. பெசரிட்டுட்டு அதுக்கு எல்லா சைடும் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அந்த தேங்காய் துருவல் நல்லா பெசரி விட்டுருங்க. இப்போது நம்ம வந்து இது பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்மளோட கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ அது வந்து கரைஞ்சிட்டு ஒரு 2-3 கொதி வந்துச்சுன்னா போதும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும்போதே இந்த மாதிரி மாவில் நீங்கள் அதை பரவலாக ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சோடா மாவே கலக்காமல் நல்லா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற அளவு வந்து கால் கப் தண்ணி ஊற்றி அரை கப்பில் தானே நம்ம செஞ்சுருக்கோம் அந்த வெல்லம். அது நமக்கு போதுமானதாக இருக்காது. ஏன்னா நமக்கு இப்போ நம்ம ஒரு சின்ன சின்ன அடைகளாக வார்த்தை எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர்றதுக்காக நம்ம தண்ணி கலந்துக்கலாங்க. இதுதான் நம்ம நல்லா கொதிக்க வச்சது நம்ம கலந்துட்டோம் இல்லையா பாகு. அதனால் நீங்கள் தண்ணி வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. நீங்கள் இது வந்து நீங்கள் கொழுக்கட்டைகளாக கூட பிடிச்சிட்டு கொடுக்கலாம் ஆவியில் வேக வச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம நல்லா பிடிக்க வருது பாருங்கள். இப்போ இதில் நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தோசை தவாலையோ இல்லை பேன்லேயோ நீங்கள் உங்களுக்கு எதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து வார்த்து எடுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த பாருங்கள், இப்போ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு எடுத்து சின்ன சின்ன மினி அடைகளாக ஊற்றுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரத்துக்குள்ளே நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். நான் வந்து தோசை தவாவில் போட்டிருக்கேன். ஏன்னா சட்டு சட்டுன்னு ஆகிடும் இல்லைங்களா. ஒரே நேரத்தில் நம்ம ஒரு 4-5ன்னு போட்டுக்கலாம். இது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நான் வந்து நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ண பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் மேலே தூவிக்கிறேங்க. இது வந்து குழந்தைகளுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி போடுறோங்க. இது வந்து ஆப்ஷன் தான்.
அதே மாதிரி எள்ளு இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ வெள்ளை எள்ளு தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு விதமான நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். அட் the same time குழந்தைகளுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நெய்யோ இல்லை எண்ணெயோ எதில் வேணாலும் நீங்கள் இதை வந்து நீங்கள் வார்த்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இதே மாதிரி நமக்கு வந்து இட்லி ரெசிபியும் நம்ம போட்டிருக்கோம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ரெண்டையுமே. டைம் கிடைக்கும்போது அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியும் ரொம்ப நல்லா வந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். Bye friends.